வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக வீட்டில் கிளீனிங்காக யூஸ் பண்ணுற தொடப்பம் அது வந்து புதுசு வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம எப்போ புதுசு வாங்கிட்டு வந்தாலும் அது வீடை பெருக்கணும் அப்படின்னாலும் அதுலேருந்து நிறைய தூசி கொட்டும். அதே நேரம் பழைய தொடப்பம் இருக்கும் இல்லையா, அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இதை தூக்கி போடாமல் இதுவும் வந்து பெட்டராக எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, புது தொடப்பத்தை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கப்புறம் பழைய தொடப்பத்தை நம்ம எப்படி வந்து பெட்டராக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். புது தொடப்பம் நம்ம வாங்கினதுமே பெருக்கவே முடியாது. பெருக்கினோம் அப்படின்னா இதுலேருந்து கொட்டுற குப்பை வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும், ஃபைன் டஸ்ட்டாக இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அந்த தூசி கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். புது தொடப்பம் வாங்கும்போது இந்த மாதிரி கவர் வந்து ரெண்டு சைடும் சீலாக இருக்கும். இதை ஃபர்ஸ்ட் பிரிக்காம இதை இப்படியே வச்சுக்கணும். ஒருவேளை நம்ம வாங்கும்போது பிரிஞ்சிருந்தா கூட இப்படி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அதை டைட்டாக கட்டிக்கணும். இந்த பெருக்கிற சைடு இருக்கு இல்லையா, நம்ம பெருக்கும் போது இதுலேருந்து நிறைய அப்படியே துகள் துகளா பொடி பொடியா நிறைய கொட்டும். நம்ம எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டு தட்டிட்டு பண்ணாலும் ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் அது கொட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை எப்படி வந்து க்ளீன் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ தொடப்பம் பெருக்கிற சைடு இருக்கு இல்லையா, அங்கே வந்து இப்படி ரெண்டு கையால இப்படி நல்லா அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விடணும். ஒவ்வொரு ஏரியாவா நல்லா அப்படி தேய்க்கும் போது இதுல இருக்கிற அந்த துகள்லாம் இருக்கு இல்லையா, அது கவர்க்குள்ளேயே வெளியில வராது. நல்லா அப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி மேலேருந்து இப்படி தட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த துகள்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாவே இந்த எண்டுக்கு கவர்ல வந்துடும். நான் இப்போ கட் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ தொடப்பத்தோட கவர் இருக்கு இல்லையா, அதோட சீலை வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சதுனால உள்ள வந்து ஃபுல்லாக அந்த பவுடர் அப்படியே இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு இதுல வந்து அந்த ஃபைனா துகள் இருக்கு பாருங்க. இதே நம்ம சும்மா தட்டினோம் அப்படின்னா தூசி பறக்கும் எல்லா பக்கமும். எவ்வளோ இந்த துகள் வந்திருக்கு பாருங்க. இதே நம்ம பெருக்கணும் அப்படின்னா இது ஃபுல்லாக வீட்டில் நமக்கு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்போ தொடப்பத்தை கவர்லேருந்து வெளியில எடுத்துடலாம். இப்போ நம்ம இவ்வளோ க்ளீன் பண்ணியிருந்தாலும் இதுலேருந்து அந்த டஸ்ட் வந்து ஃபுல்லாக போயிருக்காது. இப்போ கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பழைய சீப்போ இல்லைன்னா நம்ம துணிக்கு இந்த ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, அழுக்கு அந்த காலர்லெல்லாம், அந்த மாதிரி ப்ரெஷ்ஷோ ஏதாவது நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து பழைய சீப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இதால் நம்ம எப்படி தலை சீவுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி லேசாக தேய்ச்சி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிச்சம் மீதி இருக்கிற எல்லா டஸ்ட்டும் வந்து இந்த பேப்பரில் அழகாக கொட்டிடும்.
நம்ம வீட்டை பெருக்கி பெருக்கி அந்த டஸ்ட்டு வீட்டில் கொட்டி நம்ம அதை அள்ளுறதை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எண்டு வரைக்கும் நம்ம அப்படி பண்ணிக்கணும். இப்படி சாஃப்டான ப்ரஷ்ல பண்ணாலும் ஈஸியாக இருக்கும். எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு கவர்லேருந்து எடுத்தோம் இல்லையா, அது இப்போ வந்து நம்ம இந்த ப்ரஷ் வச்சு எடுத்தது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ பாருங்க, இது ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் பெருக்கினோம்னா கூட இப்போ நமக்கு இதுலேருந்து எந்த டஸ்ட்டும் கொட்டாது. இப்போ பழைய தொடப்பம் இருக்கு இல்லையா, இதுலேருந்து இந்த இது ஃபுல்லாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். டேப் மாதிரி போட்டு கட்டியிருப்பாங்க. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த டேப் அப்படியே சுற்றினோன்னா அப்படியே வந்துடும் பாருங்க, ஈஸியாக பிரித்து எடுத்துடலாம். இங்கே ஒரு ஆணி ஒன்று இருக்குது, இதை ஃபுல்லாக எடுத்து விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ அது லேசாக அப்படியே ட்விஸ்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அவ்வளோதான். இப்போ பழைய தொடப்பம் ஃபுல்லாக மாதிரி பிரித்து எடுத்தாச்சு. அதில் நம்ம இந்த பெருக்கிற போர்ஷன் சாஃப்டாக இருக்கும் இல்லையா, இதை மட்டும் நான் தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து அதில் பேக்கிங்காக வெறும் இந்த ஸ்டிக் மாதிரி குச்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க, இதை தனியாக வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணலாம், தேவைப்பட்டால் நம்ம இதுவும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒட்டடை குச்சி நம்மளே பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து வெளியில காசு கொடுத்து வாங்குவோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த ஒட்டடை குச்சி அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப வெயிட் இருக்காது. இந்த வால்ல எல்லாம் கூட டஸ்ட் இருக்கும் இல்லையா, படியும் இல்லையா, அது கூட நீட்டாக எடுத்துடலாம். நம்ம எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினாலும் இந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஒட்டடை குச்சி நமக்கு வெளியில கிடைக்காது. இந்த ஒரு வேஸ்டான பொருளை நம்ம பண்ணிடலாம். அது இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிவிசி பைப்பு, நம்ம வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டாக இருக்கிற பைப் கூட போதும். அது எவ்வளோ லென்த்து நமக்கு வேணுமோ, எவ்வளோ இருந்தால் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த அளவு சைஸ் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிறது இல்லைன்னா நம்ம வெளியில கூட வாங்கிக்கலாம். ஒரு தடவை வாங்கினா அது பல வருஷத்துக்கு நமக்கு இது வந்து யூஸ் ஆகும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் மாதிரி பிரித்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு இருக்குது. இந்த எண்டு இருக்கு இல்லையா, அதில் இந்த ஒவ்வொரு ஸ்டிக்காக நம்ம இப்படி போட்டுகிட்டே வரணும். நமக்கு இந்த சாஃப்டான போர்ஷன் தான் நமக்கு வெளியில் வேணும். ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி போட்டுகிட்டே வரலாம். இந்த அளவுக்கு லென்த்து நான் வைக்கிறேன். இந்த சாஃப்ட் போர்ஷன் மட்டும் வெளியில் இருக்கிற மாதிரியும், அந்த வெறும் ஸ்டிக் இருக்கு இல்லையா, அது உள்ளே இருக்கிற மாதிரியும் நான் வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து இது ஃபுல்லாக டைட்டாக செட் ஆகிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்கள், அழகாக வந்து டைட்டாக செட் பண்ணியாச்சு. ஒருவேளை நீங்கள் செட் பண்ணும்போது லூஸாக இருக்குது அப்படின்னா அப்போ இந்த ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை நல்லா அப்படி உடச்சிட்டு இதை அப்படி நல்லா விளக்கி உள்ளேருந்து இப்படி உள்ளே தள்ளிட்டீங்கன்னா டைட்டாக நிற்கும். இதில் எனக்கு அவசியப்படலை, இது நல்லாவே டைட்டாகவே இருக்குது. பாருங்கள், எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ஒட்டடை குச்சி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கரண்டு வரவே வராது. இருந்தாலும் டவுட் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், பழைய தொடப்பத்தில் பிரிக்கும் போது இந்த கம்பி இருந்தது, இந்த கம்பியை கூட வச்சு நம்ம அப்படி டைட்டாக முறுக்கிக்கலாம். ஆனால் அவசியம் இருக்கிறது இல்லை, இது டைட்டாக தான் நிற்குது.
இப்படி சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா டைட்டாக நிற்கும். இந்த கம்பி இருக்குல்லையே எக்ஸஸாக இருக்கிறது ஒன்றா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம், இல்லைன்னா இதை விளக்கிட்டு உள்ளே தள்ளிடலாம். இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கையில் சமயத்தில் குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி தள்ளிட்டோம்னா உள்ளே போயிடுச்சு பாருங்க. இப்போ இது அருமையாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. நம்ம அடுத்த வீடு பெருக்கிறதுக்கு புது விளக்கு மாதிரி வாங்கினா கூட இது வந்து அப்படியே நல்லாவே இருக்கும். இந்த கார்னர்ல அழகாக எடுக்கிறதுக்கு வருது பாருங்க. இந்த கோடு இதெல்லாம் கூட நீட்டாக எடுத்துடலாம். இந்த கம்பி எல்லா இடமே வந்து ரொம்ப க்ளீனாக வந்து எடுக்கிறதுக்கு வந்துடும். கையும் வலிக்காது, ரொம்ப நேரம் எடுத்தா கூட கை வலிக்கவே வலிக்காது. ஏன்னா வெயிட்டே இருக்காது, லேசாக இருக்கும். இப்போ லாஸ்ட்ல வந்து நம்ம டோர் போட்டிருப்போம், இதுலேயும் வந்து டஸ்ட்டு அடையும் இல்லையா, அந்த டஸ்ட்டையும் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். கீழே நின்று நம்ம லேடர் போட்டு மேலே ஏறணும் அப்படின்னு அவசியமே இருக்காது. பாருங்க, இவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு.
புது தொடப்பத்தை ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டோம். அதே பழைய துடுப்பத்தை தூக்கி போடாமல் அதை சூப்பரான ஒரு ஒட்டடை குச்சியாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக ஒட்டடை எடுத்தோம், அதுக்கப்புறம் லாஃப்டில் இருக்கிற அந்த டோர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெயிட் இருக்காது, கை வலிக்காது. நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி லென்த்தில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரு பைசா அதுக்காக நம்ம செலவு பண்ண போகிறதில்ல. வேஸ்ட் அப்படின்னு நினச்சி தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள்லேருந்து நம்ம அழகாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். THANKS FOR WATCHING.